ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தந்தபோது வழி நெடுகிலுமே அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. தஞ்சைக்கு வந்த பிரதமர் மோடி தமிழக முறையிலான பாரம்பரிய உடை அணிந்து வந்திருக்கிறார். வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை அணிந்தும் தோளில் அங்கவஸ்திரம் அணிந்தும் காணப்பட்டார். இந்த நிலையில ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயம் ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழ்நாடு அரசு சார்பாக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர் ஆகியோரும் சிதம்பரம் எம்பி திருமாவளவன் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். பிரதமர் மோடிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஓவியம் ஒன்றையும் பரிசளித்திருக்கிறார். அதே போல தமிழ்நாடு அரசு சார்பாக புகழ்பெற்ற தஞ்சை ஓவியத்தை நினைவு பரிசாக வழங்கியிருக்கிறார் அமைச்சர் தங்கம் தென்னரசு. இந்த விழா மேடையில ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், எம்பி திருமாவளவன் ஆகியோர் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆடி திருவாதிரை இந்த நிகழ்ச்சியில நமக்கெல்லாம் நம்மளிடத்துல பங்கு பெற்றிருக்கின்ற மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவிஜி அவர்களே, தமிழக அமைச்சர்கள் மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு திரு சிவ சங்கரன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருமாவளவன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஐயா இளையராஜா அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, ஆன்மீக பெரியோர்களே, ஆதீன பெருமக்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில வருக வருக என வரவேற்று மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் இன்றைக்கு நம்மளிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சோழர்களினுடைய ஆட்சியினுடைய பெருமை செங்கோல். அந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவி நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். அதே போல உலகம் முழுவதும் திருவள்ளுவரை, திருக்குறளை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகளில திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் திருக்குறளினுடைய பெருமை சென்று சேர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியை நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்தபடி இன்றைக்கு உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழினுடைய பெருமை, தமிழுடைய கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அதனாலதான் அவர் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உரக்க சொன்னி தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இங்கு வந்து, அது மட்டுமல்ல, பாரதியாருக்கு பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்துல, அங்கு பனாரஸ் பல்கலைக்கழகத்துல நம்மளுடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை வழித்தார். இது இங்கு வந்து இங்கு வந்து நம்மளுடைய சோழர்களுடைய பெருமையை, நம்மளுடைய ராஜர் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அவரை போற்றுவதற்காக நம்மளிடத்திலேயே இங்கு வருகை தந்திருக்கிறார். அவரை தமிழக மக்கள் சார்பாக, உங்கள் சார்பாக, அனைவரும் சார்பாக வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.